Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். அதுவும் முழு சூரிய கிரகணம். இப்போது அமாவாசை நாளில் கிரகணம் இருக்கிறனால பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கலாமா? அப்படி நம்ம தர்ப்பணம், சிராத்தம் இதெல்லாம் செய்யணுன்னா எந்த நேரத்தில் நம்ம செய்யணும்? பித்ருக்களின் தோஷம், சாபம் இதெல்லாம் நீங்கணும்னா நாம் அந்த அன்னைக்கு என்ன செய்யணும்? அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா கிரகணம் வேறு. கிரகணத்தப்போ பல மாற்றங்கள் நிகழும். நாம் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னுவாங்க. அப்போது இந்த பங்குனி அமாவாசை, அதுலேயும் திங்கட்கிழமையோடு வர அமாவாசை, இந்த அமாவாசை தினத்தன்று நாம் என்னென்ன செய்ய வேண்டும், எதை முக்கியமாக எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ்கிறது. இந்த நாளில்தான் மீனத்தில் உள்ள நான்கு கிரகங்கள் சதுர்கிரகி யோகத்தை உருவாக்குகின்றன. இந்த நிகழ்வு சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுகிறது. அமாவாசை திதி மறைந்த நம் முன்னோர்களுக்காக விரதமிருந்து வழிபடுவதற்குரிய நாளாகும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும் என்றும் அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதிலும் பங்குனி மாதம் வரும் அமாவாசை அன்று விரதமிருந்தால் பித்ரு சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். தற்போது ஏப்ரல் மாதம் தொடங்கிய நிலையில் இந்த மாதம்தான் சூரிய கிரகணம் வருகிறது. அதுவும் அமாவாசை தினத்தன்றே வருவதால் சிறப்பு கவனம் பெற்றுள்ளது. பொதுவாக சூரிய கிரகணத்தன்று கிரகங்களால் பல மாற்றங்கள் ஏற்படும் என்பதால் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அமாவாசை தினத்தன்று வருவதால் கவனமுடன் சிலவற்றை செய்தால் மட்டுமே பித்ரு தோஷத்தை போக்க முடியும் என சொல்லப்படுகிறது. தமிழ் வருடத்தில் இதுவே கடைசி அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை இந்த அமாவாசை வருவதால் இது சோமவதி அமாவாசை என்றும் பூதாதி அமாவாசை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அதிகாலை மூன்று மணியிலிருந்து மதியம் பதினொன்று ஐம்பது மணி வரை திதி கொடுக்கலாம் என கூறப்பட்டுள்ளது.
இந்த நாளில் சூரிய கிரகணம் இணைவதால் அது அமங்கலமாக கருதப்படுகிறது. ஆனால் நீங்கள் எதுவும் யோசிக்காமல் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தாக வேண்டும். இந்த கிரகணத்தின் போது ராகு கோபமடைவதால் அதிக எதிர்மறை சக்திகள் வலுவாகும். இதனால் நீங்கள் பித்ரு தோஷம் நீங்க படையல் வைத்ததோடு முதியவர்களுக்கு ஆடை, செருப்பு தானம், இனிப்பு தானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதன் மூலம் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு நல்லாசி புரிவார்கள். இந்த மாதிரி நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பித்ரு தோஷமும் பித்ரு சாபமும் விலகிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.